முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பூரண நலத்துடன் மிக விரைவில் வீடு திரும்ப வேண்டி தமிழகம் முழுவதும் திருக்கோவில்கள், தேவாலயங்கள், பள்ளிவாசல்களில் சிறப்பு வழிபாடுகள், பிரார்த்தனைகள், தொழுகைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. லட்சக்கணக்கான அ.இ.அ.தி.மு.க.வினரும் பொதுமக்களும் முதலமைச்சருக்காக மனமுருக பிரார்த்தனை செய்து வருகின்றனர். வடசென்னை வடக்கு மாவட்ட ஜெயலலிதா பேரவை சார்பில் ஆந்திர மாநிலம் சுருட்டப்பள்ளியில் உள்ள அருள்மிகு பள்ளிக்கொண்டேஸ்வரர் திருக்கோவிலில் நந்தி பகவானுக்கு பால், பன்னீர், இளநீர், தயிர், தேன், மஞ்சள், சந்தனம், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டன. ஈஸ்வரருக்கு பல்வகை மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. கழகத்தினர் திரளானோர் கலந்து கொண்டனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் கீழத்தெருவில் உள்ள அருள்மிகு ரேணுகாம்பாள் தேவி ஆலயத்தில் கோவை புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் அம்மனுக்கு புஷ்பார்ச்சனை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தி வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. திரளான கழகத் தொண்டர்கள் பங்கேற்று பிரார்த்தனை நடத்தினர். மதுரை திருநகர் பாண்டியன் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு கல்யாண ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வழிபாடுகள் நடத்தப்பட்டன. அன்னதானமும் வழங்கப்பட்டது. ஆத்தூர் அருள்மிகு திருவரங்கநாதர் திருக்கோவிலில் சேலம் புறநகர் மாவட்ட கழகம் மற்றும் ஜெயலலிதா பேரவை சார்பில் சுவாமிக்கு 108 சங்காபிஷேகமும் யாக பூஜைகளும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெற்றன. திரளான கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அன்னதானமும் வழங்கப்பட்டது. சேலம் புறநகர் மாவட்ட கழகம் மற்றும் வாழப்பாடி ஒன்றிய கழகம் சார்பில் பேளூரில் அமைந்துள்ள அருள்மிகு மாரியம்மன் திருக்கோவிலில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. அன்னதானமும் வழங்கப்பட்டது. தஞ்சாவூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் திருவாரூர் மாவட்ட கழகம் சார்பில் நந்தியம் பெருமானுக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. திரளான கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை நடத்தினார்கள். தஞ்சை மாநகரில் கொள்ளுப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற கிருஷ்ணர் ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பெருந்திரளான கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் பங்கேற்று முதலமைச்சருக்காக மனமுருக பிரார்த்தனை நடத்தினர். இதேபோல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் திருக்கோவில்களில் முதலமைச்சருக்காக சிறப்பு வழிபாடுகளும் பிரார்த்தனைகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.